உலகெங்கும் உள்ள vendhar TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது mooligai maruthuvam. மூலிகை மருத்துவத்தில் குடல் வீங்கிருச்சு, குடல் பூரா கட்டி கட்டியாக இருக்குதுன்றாங்க. ஏன் கட்டி வருது? இன்றைக்கி சாதாரணமாக நம்ம சாப்பிட்ற உணவுகள் சரியில்லை, அதனால் கட்டி வருது. அதிகமாக குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கட்டி வருது, புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கட்டி வருது. புகையிலை ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குடல் பூரா வெந்து அந்த கட்டி கட்டியாக வந்து அந்த இடம்லாம் ஓட்டை விழுக ஆரம்பிச்சிருது. இன்றைக்கி அந்த பாக்கு, அந்த போதை பாக்கு இதெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் இன்றைக்கி பரவாயில்ல, தடை போட்டிருக்காங்க, ரொம்ப அற்புதமான விஷயம். இதெல்லாம் மக்களை காப்பாற்றுறதுக்கு தான் அவங்க தடை போட்டிருக்காங்க. எல்லாரும் மூளையை மழுக்கடிக்கிறதுலேயே இருக்காங்க. மூளையை மழுக்கடிக்காமல் அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு யோசிக்கணும், அப்போ தான் நல்லது. நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் பற்றாக்குறை, விரதம் இருக்காங்க, அதிகமாக விரதம் இருந்து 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 சாப்பாடு சரியாக சாப்பிடலன்னா குடல் சுருங்கி குடலுக்குள்ளே இருக்கிற சுரப்பிகள் போய் அந்த குடலில் வந்து புண்ணாக்கிறோம், கட்டி வர ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் சரியாக சாப்பிடாதால மலச்சிக்கல் இருக்கிறதால அதனுடைய துர்நாற்றம் உள்ளேயே இருக்கும். அந்த துர்நாற்றத்தால் அந்த குடலில் கட்டி வர ஆரம்பிக்குது. இன்றைக்கி சர்வசாதாரணமாக முதல்ல கடின உணவுகள், சப்பாத்தி சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் சோறு சாப்பிட்றாங்க. அது கேட்டால் அது வட இந்திய உணவு, பாம்பே சாப்பாடுன்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து 2 சப்பாத்தி வைக்கிறாங்க, அப்புறமேல் தான் சோறு வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் பாயசம் பழம் எல்லாம் வைக்கிறாங்க. அப்போ சாப்பிட்றவங்களுக்கு குடல் முழுவதும் கட்டி வந்துடும். ஏன்னா உள்ளே இருக்கிற சப்பாத்தி செமிக்காது, மேலே இருக்கிற சாப்பாடு செமித்து மேலே தண்ணியாக நிற்கும். அப்போ கீழே இறங்க முடியாமல் அதனுடைய துர்நாற்றம் ஃபுல்லாக உள்ளே இருந்து குடல்களை அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த சுரப்பிகள் சுரந்தது அப்படியே மலக்குடலுக்கு போகணும். மலக்குடலுக்கு போகாமல் பாதியிலே தங்கும்போது குடல் முழுவதும் கெட்டுரும். அது இல்லாமல் அவங்க சில பேர், எங்கள் சித்தப்பாவே தான், போதை குறைஞ்சிருமா, அதனால் சாப்பிடவே மாட்டார். போய் குடிக்கிறது, பேசாமல் வந்து படுக்கிறது, அந்த தண்ணி கூட ஊற்றுறது இல்லை. அப்போது அவங்களுக்கு உள் உறுப்புகள் எல்லாமே கெட்டு கெட்டு போயிடும். அந்த கெட்டு கெட்டு போகிறதால அவங்க பேசும்போது எப்படி கண்டுபிடிக்கலாம்? பேசும்போது துர்நாற்றம் அங்கே வீசும், வாயிலேருந்து நாற்றம் அடிக்கும். அந்த துர்நாற்றம் இருக்குதுன்னா குடல் கெட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது நிறையா பேருக்கு தெரியாது. இந்த கன்னங்களில் பார்த்தீங்கன்னா கருப்பு விழ ஆரம்பிச்சிடும், நெத்தியில் கருப்பு விழ ஆரம்பிச்சிடும், கண்ணில் அந்த வெள்ளை வெளியில் பார்த்தீங்கன்னா கருப்பு விழுக ஆரம்பிச்சிடும். அப்போ குடல் கெட்டு அதோடு சேர்ந்து கல்லீரலும் கெட்டுக்கிட்டு வரும். பழைய உணவுகள் அதிகமாக புளிச்சோறு சாப்பிடுவாங்க.
புளிச்சோறு வந்து வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா தப்பு கிடையாது. தினந்தோறும் புளிச்சோறு சாப்பிட்றவங்களுக்கு உள் உறுப்புகள் கெட்டு போயிடும். இது நிறைய பேருக்கு தெரியாது. கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கள் வந்து அங்கே புளிச்சோறு பிரசாதமாக தராங்க. அந்த புளிச்சோறை தினமும் சாப்பிட்டு குடல் கெட்டு போய் என்கிட்ட வராங்க. நான் அவங்ககிட்டயே கேட்டேன், ஏன் புளிச்சோறுக்கு போடுறாங்க, ஏன் துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க? ஒன்றும் கிடையாது. அதிக பலசாலியை பலத்தை குறைச்சா தான் கோயிலுக்குள்ளே அமைதியாக வந்துட்டு போவான். இல்லைன்னா அங்கே வர பெண்களை உரசி பார்ப்பான். அந்த கோயிலுக்குள்ளே அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு அவங்க புளிச்சோறு கொடுத்து அவங்களுடைய பலத்தை குறைக்கிறதுக்கு தான் அதெல்லாம் செய்கிறாங்க. அது தெரியாமல் அதுவாக உணவாகவே சாப்பிடும்போது குடலில் கட்டிகள் வர ஆரம்பிச்சிடும், குடலை அரிக்க ஆரம்பிச்சிடும். காட்டில் உள்ள புலிக்கு நம்ம பயப்படணும், வீட்டில் உள்ள புலிக்கு உடல் பயப்படும், நடுங்கும். அதனால் தினந்தோறும் புளிச்சோறு சாப்பிட்றவங்களுக்கு உள்ள கட்டிகள் வரும். அதை கரைக்கிறதுக்கான மருந்தில் முக்கியமாக இது அத்தி பிஞ்சு, அத்திக்காயை பிஞ்சு, இப்படி பிஞ்சை தான் பயன்படுத்தணும். பெரிய காய் வந்து அது அடுத்த கட்டத்துக்கு. இது சின்ன பிஞ்சு வந்து நல்ல குடலில் வந்து மென்மையாக இருக்கும். ஜாதிக்காய் கட்டிகளை கரைக்கக்கூடியது. பெருஞ்சீரகம் அந்த துர்நாற்றத்தை மாற்றக்கூடியது. சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவோம், சின்ன வெங்காயம் இது ரத்தத்தை சீர் செய்யும், அங்கே இருக்கிற அழுக்குகளை வந்து வெளியேற்றும். பூண்டு அந்த குடல் புண்ணு அந்த கட்டியை உடைக்கும் போது அதில் உள்ள சீழ் முழுவதும் வெளியேற்றி அந்த புண்ணை ஆற்றக்கூடியது. புண்ணில் இருக்க துர்நாற்றத்தை வெளியேற்றும். அங்கே சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த சளி பிடிக்க விடாமல் தடுக்கிறதுக்கு இந்த பூண்டு. இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இன்றைக்கி நம்ம பார்க்குற மருத்துவம் குடல் சார்ந்த பிரச்சனையும், குடலில் வந்து கட்டி ஏற்பட்டாலும் அதற்கு வந்து எப்படி வந்து மருத்துவம் செஞ்சு சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நாங்கள் பார்க்கக்கூடிய வந்துட்டு நோயாளிகளில் எல்லாரும் வந்து சொல்கிறது, குடலில் வந்து அதிகமாக வந்து வலி இருக்குது, ஒரு சில நேரம் தாங்க முடியாமல் இருக்குது, அந்த நேரம் புளிப்பாக ஏதாவது வந்து சாப்பிட்டா வந்து கொஞ்சம் வந்து வலி இல்லாமல் இருக்குது, இல்லை ரசம் சாப்பிட்டா வந்துட்டு எங்களுக்கு நல்லா இருக்குது, இல்லை குளிர்ச்சியான வந்துட்டு குளிர்பானங்கள் அந்த மாதிரி வந்து குடிக்கும்போது எங்களுக்கு வலி தெரியாமல் இருக்குது, அப்படி தான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு சொல்கிறாங்க. அது எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கக்கூடிய அந்த வலிகளை வந்துட்டு அதுக்கு நிகராக வந்து இருக்கக்கூடியதை வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது, அதாவது அதிகப்படியான புளிப்பை வந்து சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா மூளையை வந்து மயக்கமடைய வந்து செஞ்சு அது வந்து வலியை வந்து குறைக்கிற மாதிரி வந்து காட்டுறதுனால அவங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுக்கு வந்து உணவு வந்து அறிவுறுத்துகிறோம். எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பாரம்பரிய உணவுகள், அரிசியை வந்துட்டு உரம் போடாத, மருந்தடிக்காத, செயற்கையாக உரமாக மருந்தும் வந்துட்டு அடிக்காத வந்து அரிசிகளை வந்து பயன்படுத்த சொல்கிறோம். அதிகமாக வந்து நாட்டு மாட்டுப்பால், ஆட்டுப்பால், கழுதைப்பால், எருமைப்பால் இதை வந்து சாப்பிட சொல்கிறோம். மோர் வந்து சாப்பிட சொல்கிறோம். தயிரை வந்துட்டு நாங்கள் வந்து சாப்பிட சொல்கிறது கிடையாது.
ஏன்னா தயிரில் வந்து அதிகப்படியான அமிலம் இருக்கிறதுனால அவைகள் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து உள்ளே இருக்க புண்களை வந்துட்டு சரி செய்யாது. மோர் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து குளிர்ச்சி ஏற்படுத்துறதோட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு உள்ளே இருக்க புண்களை வந்துட்டு ஆத்துறதுக்கு வந்துட்டு அது வந்து உதவுது. அதற்கப்புறம் நாட்டு மாட்டு நெய் அதிகமாக வந்து சாப்பிட சொல்கிறோம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு நெய் இல்லைன்னா கழுதை நெய் இவைகள்லாம் விலை வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்து அதிகம். இதெல்லாம் வந்துட்டு எங்களால் சாப்பிட முடியும் அப்படின்றவங்களுக்கு அதிகம் வந்து சாப்பிட சொல்கிறோம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் கட்டி இருந்தாலும் வந்து சரி சீக்கிரமாக வந்து சரியாகுது. இப்போ அதற்கான மருத்துவத்தை நம்ம செய்முறை பார்க்க போகிறோம். பிஞ்சு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறோம். இதை வந்து நல்லா இடிச்சுக்கிறோம். இது கூட ஒரு பல் அளவுக்கு பூண்டு, இது கூட சின்ன வெங்காயம் ஒன்று, இதோ நல்லா இடிச்சுக்கிறோம். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இதையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கணும். ஜாதிக்காய் பொடி பண்ணதை வச்சுருக்கோம், அதிலிருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா வந்து இடிச்சுக்கிறோம். நல்லா இடித்து எடுத்துக்கிறோம். இப்போ குடல் சம்மந்தமான பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா அத்தி பிஞ்சு, பெருஞ்சீரகம், ஒரே ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், ஜாதிக்காய் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு பொடி எடுத்து ஒன்றா இடித்து மருந்தாக வந்து செஞ்சு வச்சுருக்கோம். இதை வந்து காலையில் வந்து வெறும் வயிற்றில் வந்துட்டு சாப்பிடணும். இது காரம் எதுவும் இல்லாமல் நல்லா வந்துட்டு இருக்கும். இதை வந்து தினமும் வந்து சாப்பிட்லாம், அனைவரும் சாப்பிட்லாம்.
குடல் கெட்டவங்களுக்கு, குடல் வந்து கெட்டு போயிருக்கு, குடலில் வந்து கட்டி இருக்குது அப்படின்னா அந்த கட்டிகளை சரி செய்கிறதுக்கு அத்திப்பிஞ்சு, ஜாதிக்காய், பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துருக்கோம். இதெல்லாம் கூட்டுக்கலவையாக சேர்ந்து இடித்து வச்சுருக்கோம். குடலில் வெந்தவங்களுக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, வீட்டில் தயாரித்த வீட்டில் எல்லாருமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டாங்கன்னா குடலில் எந்த ஒரு சிக்கல் இருந்தாலும் சரியாயிரும். அதனால் குழந்தைங்களாக இருந்தால் சும்மா ஒரு பட்டாணி அளவுக்கு கொடுக்கலாம், கொஞ்சம் பசங்களுக்கு அரை ஸ்பூன் கொடுக்கலாம், பெரியவங்க ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிட்லாம், தவறு கிடையாது. இதை சாப்பிட சாப்பிட குடலில் இருக்கிற புண்கள் எல்லாம் ஆறிடும், மூளை புத்துணர்ச்சி ஆகும். குடல் சுத்தமாயிடுச்சுனாலே உடல் சுத்தம், எல்லா நோயிலிருந்து விடுபடும். அப்போ குடல் நல்லா வர்றதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.